ம் ம்
நீங்க இயக்கலை, ஆனா அது இயங்கிட்டு இருக்கு.
ம்
நான் அதை செய்யலை, அது செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம்.
ம்.
அதை நீங்க உணர மட்டும்தான் முடியும்.
பிரபஞ்ச சக்தியை உணர மட்டும்தான் முடியும்.
ஆமா, இன்னைக்கு இந்த காற்றை ஆக்சிஜனா அடைச்சு மருத்துவமனையில கொண்டு போய் வைக்கும்போது சிலிண்டர்ல இருந்து ஒரு ஆக்சிஜனை கொடுத்து அவனை வீசிங்ல இருந்து காப்பாற்றணும், மூச்சுத்திணறல இருந்து காப்பாற்றணும்னு சொல்லுது இல்லையா பிரபஞ்சம்.
ம் ம்
அதை தான் இங்க இயற்கையா நீ சுவாசி அப்படின்ற.
ம் ம்
இயற்கையா கிடைக்கும் போது அதுக்கு வேல்யூ இல்லை. அது இப்படியான மலைப்பகுதி, மலைப்பாங்கான இடத்துல நாம் இருக்கும்போது தூய்மையான காற்று கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இதனுடைய மதிப்பை நாம் இழந்தும் போது என்ன ஆகுது, நம்மளை மருத்துவமனையில போய் அதே பிரபஞ்ச சக்தியை விலை பொருளாக்கி செயற்கையாக கொண்டு வந்துடுறாங்க.
ம் ம்
ஆக்சிஜன் எப்படி உருவாச்சு?
ம்.
நீர் எப்படி உருவாச்சு? ஏன் நீங்க H2Oன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீரே இல்லையா? நீர்ல என்ன மூலக்கூறுகள் இருக்கு?
ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மிக்ஸ் ஆன.
ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கு. ஹைட்ரஜன் 2 பங்கும் ஆக்சிஜனும் 1 பங்கும் ஒன்று சேரும்போது நீரா மாறுது. அதே நீரை திரும்ப நீங்க ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில கொண்டு வரும்போது ஆவியா மாறும்போது பிரிஞ்சிருது. இதுதான் பிரபஞ்ச ஆற்றல்.
ம்
இப்ப இந்த மரம் இருக்கு, ஒரு இலை இருக்குன்னு வச்சுக்கோமே.
ம்
இது ஒரு இலை இருக்கு, இது அரச மரம்.
ம் ம் ம்
நாம வச்ச பேருங்க. இதுக்கு ஏன் அரச மரம்னு பேர் வச்சோம்?
அது மரத்துலேயே ரொம்ப உயர்வானது.
மரத்துல மட்டும் இல்லைங்க, மனிதனுக்கு காற்றை தூய்மைப்படுத்தி கொடுக்கறதுலையும் ரொம்ப உயர்வானது.
ம்.
இந்த அரச மரத்தை சுத்தி வந்தா உனக்கு குழந்தை பிறக்கும் போ அப்படின்னு சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஏன் அந்த மரத்தை சுத்தி வந்து உடனே குழந்தை பிறந்துச்சு? வெறும் ஆக்சிஜனை மட்டும் கார்பன் டை ஆக்சைடை உள்ள இழுத்துட்டு வெறும் ஆக்சிஜனை கொடுக்கல, உங்களுடைய உயிர் சக்திகளை தூண்டி கொடுக்கும், மலட்டுத்தனத்தை போக்கும். இருபாலருக்கும் உள்ள மலட்டுத்தனத்தை போக்கணும்னா அவங்களுக்கு என்ன இருக்கணும்? உயிர் சக்திகள் இருக்கணும். கரு உண்டாகிற முட்டையா இருக்கட்டும், ஆணினுடைய விந்தணுக்களாகட்டும், என்ன இருக்கணும்? உயிர் சக்தியோட இருக்கணும்.
உயிர் சக்தி
அந்த உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த அரச மரத்து இலையில அதிகமா இருக்கிறதுனால, இயற்கையிலேயே அதிகமா இருக்கிறதுனால இதை நாம் என்ன செஞ்சோம்?
இயற்கையிலேயே இருக்கு.
அரச மரம்னு வச்சோம்.
அரச மரம்
முன்னெல்லாம் பார்த்தோம்னா கிராமம்னு இருக்கும்போது ஊர் மையத்திலேயோ அல்லது ஊர்ல ஒரு ஓரத்திலேயோ ஒரு திண்ண கோயில் இருக்கும்.
கடைசியிலேயோ.
அந்த திண்ண கோயில்ல கட்டாயம் அரச மரம் தான் இருந்திருக்கும்.
ஆலமரம் வைக்க மாட்டாங்க. என்ன விழுதுகள் போட்டு போட்டு அந்த ஊரையே அது அடையாறு மாதிரி பண்ணிடும், ஆக்கிரமிச்சிரும். ஆனா அரச மரம் விழுதுகள் போடாமலே நிறைய கிளைகளை உருவாக்கி அந்த கிராமத்துக்கே உயிர் சக்தியை கொடுக்கும்.
ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக ஒரு அரச மரம், பெரிய மரம்
ஒரு அரச மரம் இருக்கும்.
ஐதீகம். அது
ஆமா
அதோட அறிவியல் தத்துவம் இதுதான்.
ஆமாங்க. அதோடைய அறிவியல் தத்துவம்ங்கிறது அவங்களுக்கு பேரு ஏன் இப்படி வச்சோம்னா அவங்க தான் நமக்கு உயிர் சக்திகளை கொடுக்கக்கூடியவங்க. அதனால அரச மரம்.
பிரபஞ்சம்னு சொல்றீங்க இல்லைங்க ஐயா, இப்போ எங்கேயோ இருந்த நாங்க கூட ஒரு பிரபஞ்சத்தின் அடிப்படையில தான் இங்க வந்து அது கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னு தானே.
கட்டாயமா.
இல்ல, எத்தனையோ பேர் பாதிப்பு கேட்டோம்,
எனக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி விபத்து நடந்துச்சு. நல்லா கேள்வி கேட்குறீங்க. 15 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு விபத்து நடந்துச்சு. அந்த விபத்து எனக்கு நிறைய பாடுகளை கற்றுக் கொடுத்துச்சு. இந்த விபத்து நடக்கலைன்னா என்னுடைய குடும்ப உறவுகள் யார் என் மேல பாசமா இருந்தாங்க, யார் என்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியாமலே நான் வாழ்ந்திருக்கலாம். இந்த உட்கார்ந்த உடனே யார் என் மேல அன்பு காட்டினாங்க, யார் என்கிட்ட தேவைக்காக வந்தாங்க அப்படிங்கிறத இது எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்துச்சு.
எல்லாருமே நல்லா
அது நானா இருக்கும்போது அதற்குள்ளேயே நான் நிறைய கடந்து போய் போய் நானு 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 நானுன்னு அழுத காலங்கள் நிறைய இருக்கு. இந்த நானுங்கிறத விட்டு வெளியில வந்து பார்க்கும்போது எனக்கு முன்னாடி இன்னும் 10 பேர் தோன்றுனாங்க. அறுவை சிகிச்சை முடிஞ்சு 60 நாட்கள் மருத்துவமனையில தனி அறையில் இருக்கும்போது இந்த உலகத்துல நான் எனக்கு மட்டும்தான் விபத்து நடந்துச்சா, நான் மட்டும்தான் இப்படி இருக்கனா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த எனக்கு பெரிய விசாலமான மறுவாழ்வு இல்லங்களை பார்க்கும்போது 100 பேரை பார்க்க முடிஞ்சுச்சு, 150 பேரை பார்க்க முடிஞ்சிச்சு. 20 ஆண்டுகள் நான் எப்படி வாழ்றேன், 25 ஆண்டுகள் வாழ்றேன் அப்படிங்கிற நபர்கள் எல்லாம் நான் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு விதை விழுந்துச்சு. ஓ, நானும் இப்படித்தானோ, என்ன நான் ஏன் அதுக்கு கலங்கணும், இந்த வினைக்கு காரணம் நான் இல்லை, இந்த பிரபஞ்சம் தான். நான் எடுத்துட்ட பாசிட்டிவ் எனர்ஜி என்ன, இந்த பிரபஞ்சம் என்னை விபத்துக்கு உள்ளாக்கி வைக்கும் போது என்னுடைய உற்றம் சுற்றம் என் மேல எவ்வளவு பேர் அன்பா இருந்தாங்க, என்கிட்ட யார் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இல்லை யார் எனக்கு கொடுக்க போனாங்கிறது தெரிய ஆரம்பிச்சிச்சு,
போலியான உறவுகள் எல்லாம் தெரியாது.
களைய ஆரம்பிச்சிருச்சு. என்னை சுத்தி இருக்கிற கெட்டவங்க ஒருத்தவங்க கூட என் சுத்துல இல்லை. இப்போ அவன் அவ்வளவுதான்டா முடிஞ்சிட்டான்டா அப்படின்னாங்க. ஆனா அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுச்சு, என்னை எடுத்து திரும்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் நானுன்னு சொல்லிட்டு இருந்த நானு இந்த பிரபஞ்சம் எடுத்து பயன்படுத்தும் போது அது என்னவாச்சு, ஒரு பெரிய ட்ரஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடமா மாறிச்சு. என்னைய தேடி யாரும் வரமாட்டாங்க. என்னையே இல்லை, ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளானவங்கிட்ட போனா இவன் ஏதாவது நம்ம கிட்ட கேட்டுருவான், நம்மளை கேட்டு கொடுக்க முடியாம போயிடுச்சுன்னா அது ரொம்ப மன வருத்தத்தை உருவாக்கும், அதுக்கு பேசாம கண்டும் காணாம போயிடலான்னு இருப்பாங்க.
அப்ப அதை நான் மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். எப்படி ஆரம்பிச்சேன்? அந்த பலரை என் பக்கம் வந்து போற மாதிரி செஞ்சேன். பாருங்க, விபத்துல எப்படி வேணாலும் நடக்கலாம். இது நான் வீட்டுல இருந்திருந்து வழுக்கி விழுந்திருந்தா கூட அது நடந்திருக்கலாம். அல்லது என் தோட்டத்துல தேங்காய் மரத்துல ஏறும்போது கூட கீழே விழுந்திருக்கலாம். ரோட்ல விழுந்தனால எனக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைச்சிச்சு. அது எனக்கு மூலதனமா அமைஞ்சிச்சு இந்த சேவை.
ம்.
அப்புறம் இந்த சேவை வச்ச உடனே என்னாச்சுங்க, சென்னையிலிருந்து வந்தாங்க, திருவண்ணாமலையிலிருந்து வர்றாங்க, மார்த்தாண்டத்திலிருந்து வர்றாங்க, ஏன் மாநிலத்தை கடந்து கூட வர்றாங்க. இல்லை நம்மளை குறித்து பார்க்குறாங்க, அங்கே ஒன்று இப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. நேற்று கூட ஒருத்தர் வந்திருந்தார், நம்ம சண்முகம் லட்சுமிபுரத்தில் பார்த்தாராம். இப்போ இப்படியெல்லாம் இருக்கீங்களான்ட்டு உடனே இங்கே வந்துட்டாங்க. நான் ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன், மலைக்கோயிலுக்கு வந்திருக்கேன், இந்த பாதையில கிரிவலம் போயிருக்கேன், ஆனால் உங்களை பார்த்ததில்லை. நான் இந்த போர்டு எனக்கு பார்க்கல. அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், ஐயா நீங்கள் கரெக்டு, நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு வந்திருப்பீங்க, நீங்கள் ஆசிரமத்துக்கு போகணும்னு வந்திருப்பீங்க, போகிற வழியில என்ன இருக்குன்னு நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
அது ஒரு வகையான தியானம். குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி எதுக்கு போனோமோ எதுக்கு வந்தோமோ அப்படியே அது போயிருக்கும். ஒருவேளை யாராவது பாதிப்புள்ளவனுக்கு நீங்க ஒரு இடம் தேடணும்னு தேடி இருந்தீங்கன்னா கூகுள்ல கூட ராம்ஜி டிரஸ்ட் கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பாங்க.
இல்லை இந்த பக்கம் நடந்து போகும்போது அது உங்க பார்வையில பட்டு ஒரு ஸ்டில் எடுத்து ஒரு பாதிப்பாளனுக்கு கொடுத்துருப்பீங்க. இப்ப எப்படி தெரிஞ்சிச்சு? இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல ஒருத்தரை பார்த்த உடனே அவர் எங்க தங்கியிருக்காருன்னு கேட்டு இந்த இடத்துக்கு வர்றீங்க. அப்ப இப்ப கூட நீங்க தேடுதல்னாலதான் வந்திருக்கிறீங்க. வர்ற 5ஆம் தேதிங்க என் பையனுக்கு பர்த்டேங்க, இங்க நான் ஃபுட்டு கொடுத்துட்றேன், தாராளமா வாங்க கொடுங்க. நான் எங்கேயாவது வெளியில போனேன்னா, யாரையாவது தேடி போனேன்னா எனக்கு சோறு கொடுங்கன்னு. இதை நான் பெரிய திராணி உள்ளவன் மாதிரி பேசல. இறைவன் எதை கொடுக்கணுமோ அதை கொண்டு வந்து தலைமாட்டில் கொடுக்குறாங்கிறதுக்கு இது சாட்சி.
சாட்சி.
நான் என்னோட பெட்டில் ஓய்வுல 2 நாள் 3 நாள் ஃபாஸ்டிங்ல இருக்கேன். என்னை உடம்பை சரிப்படுத்திக்கிறதுக்கு குப்புறக்கப்படுத்து போய் பயங்கர வேதனையில இருக்கும்போது என் தலைமாட்டில் வந்து உனக்கு உணவு கொடுக்குறேன்றார்.
That's called பிரபஞ்ச சக்தி.
ஒரு இதுதான் பிரபஞ்சம். என்ன பிரபஞ்சம்? நம்முடைய வேண்டுதல். நம்ம கேட்டுக்கிட்டே மட்டும் இருக்கணும். ஓசோ என்ன பண்ணாரு, என்ன சொன்னாரு? அவரை கல்லெடுத்து விசிறணும். என்ன சொன்னாருங்க ஓசோ? உங்களுக்கு முன்னாடி என்ன நடக்குதோ அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்கன்னாரு. விழிப்போட இருங்க, எதையும் தடுக்காதீங்க. என்ன எதையுமே தடுக்காதீங்க என்ன, வர்றது வரட்டும், நீங்க ஒண்ணும் அதை கடந்து போக வேண்டாம், நீந்தி எல்லாம் போக வேணாம், அது வந்துட்டு அது போகும்.
யாரு? என்னையா?
இதுதாங்க பிரபஞ்சம்.
ஆ.
நான் பேசாம இருந்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைச்சே தீருங்க.
சரிங்க ஐயா. அப்போ பிரபஞ்சம் நமக்கு கேட்காமயே நம்மளுக்கு தருது. இப்ப நாம என்ன திருப்பி அதுக்கு தரோம்?
நம்ம அதை கெடுக்காம இருந்தாலே போதுங்க.
அதான் அதான்
இந்த பிரபஞ்சத்துல இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு நம்ம கெடுதல் செய்யாம இருந்தாலே போதும்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று. இதுக்கு பாதகம் செய்யாம இருந்தாலே
இந்த ஐந்துக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நீங்க கெடுதல் செய்யாம இருந்தாலே உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துருவாங்க
இந்த பஞ்சபூதங்கள் தான் பிரபஞ்சம்.
கட்டாயமா.
இப்படி வரும்போது இந்த மரம் வெட்டுறது, காற்றை மாசுபடுத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம்
காத்த மாசுபடுத்துறது, சூரிய ஒளியை மாசுபடுத்துறது, எல்லாத்தையும் மாசுபடுத்துறோம்.
அதெல்லாம் வரும்.
பூமியை மலட்டுத்தன்மையாக்கிட்டோம், எல்லாத்தையும் கெடுத்துட்டோம். ஒண்ணு கெட்டதுக்கு அப்புறம் போயிட்டு நான் அதை போய் சரிப்படுத்துறேன் சரிப்படுத்துறேன்னா அதுக்கும் நான் ஆள் கிடையாதுங்க. நீங்க என்ன சரிப்படுத்துறது? நீங்க பேசாம இருந்தீங்கனாலே அது தன்னை சரிப்படுத்திக்கிறோம்.
அதான் அந்த பிரபஞ்சம் கொடுக்கறத ஏத்துக்கிட்டா போதும், அதோட மட்டும் அவ்வளவுதான்.
அப்படியே அக்செப்ட் ஆகி பண்ணிக்கங்க. எது கிடைச்சிச்சோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. எது கிடைச்சிச்சோ சாப்பிடணும்னு நினைச்சு அதை அப்படியே சாப்பிடுங்க. நீங்க நல்ல தண்ணி தானுங்க கிடைச்சிட்டு இருந்துச்சு. தண்ணியை எப்ப கெடுதல் பண்ணி சாக்கடையை கொண்டு போய் அதுல விட ஆரம்பிச்சோமோ அது அப்படியே நமக்கு ஆரோ வாட்டரா மாறி அதுக்கும் கெடுதல் தானுங்க. எதை கெடுக்கிறீங்களோ அதை திரும்ப நீங்க சரிப்படுத்தி எடுக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது உங்களுக்கு கெடுதல் தானே பண்ணுது. சுத்தமான தண்ணீர் அது பேசாம கிடைச்சிச்சுங்க.
ம். அதையும் கெடுத்துட்டோம்.
அது ஆமாங்க, உண்மை அதுதானே. சரி, இப்ப இந்த அரச மரத்தை சொன்னோம் இல்லையா?
ம்
சரி, இந்த அரச மரம் அதை சுத்தி இருந்துச்சுன்னா அதுக்கு நமக்கு நல்லது கிடைச்சிருச்சுங்க. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுல என்னங்க கிடைக்கும் கேட்கலாம்ல. அதே ஆக்சிஜனை இரவும் பகலும் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறது துளசி செடி மட்டும்தாங்க.
ம்
நம்ம இந்தியன் வகை செடியில வந்து துளசி செடிங்க.
ம் ம்
ஏன் ஒவ்வொரு வீட்டுலத்தையும் மாடத்துல வச்சு அங்கனையே விளக்கேத்தணும்? அதுவும் குறிப்பா பெண் ஏன் விளக்கேத்தணும்?
ம்
தான் வராதுன்னு சொல்லுவாங்க.
கெட்ட சக்திங்கிறது அது பேசாம இருக்கட்டுங்க. நீங்க அந்த துளசி மாடத்துல போய் விளக்கேற்றி அதை 3 முறை சுத்தி வந்து நீங்க வணங்கும் போது அங்க கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் ஆனது அவருக்கு உயிர் சக்திகளை கொடுக்கும். சுறுசுறுப்பா இயங்குவாள். எப்போ ஒரு மனுஷனுக்கு கொட்டாய் வரும்?
உடம்பு நல்லா
உடம்பு, ஆமா, உடம்பு ஓய்வு வேணும்னு கேட்கும் போது தானே வரும். அப்படித்தானே அதுவும்.
ஜீனி இருப்பானே.
உங்களுக்கு சுறுசுறுப்பு வேணும்னு வரும்போது உங்கள்கிட்ட என்ன என்ன கிடைக்கும்?
நல்ல
ஓய்வு வேணும்னு கேட்கறதுக்கு உங்க உங்க கொட்டாய் வருது, ஓய்வு வேணும்னு தூக்கத்துக்கு போயிடுறீங்க. சரி, உங்களுக்கு சுறுசுறுப்பு வேணுங்கிறதுக்கு என்ன செய்வீங்க? தூய்மையான காற்றை போய் நீங்க சுவாசிச்சீங்கனாலே உங்க உடம்பு சுத்திகரிப்பு.
ஆக்டிவா இருக்கும்.
ஆமா, அதனாலதான் துளசி செடி நம்ம இந்தியன்ல. இதே இது வெளிநாட்டில இருந்து நமக்கு உள்ள வந்த ஒரு செடி வகை இருக்கு. நம்ம கிட்ட கள்ளி செடிகள் இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இந்த மாதிரி ரயில் கத்தாழைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நம்ம ஊர் பொருள் இல்லை, வரி வரியா இருக்கும் தான், அங்க கூட வச்சிருக்கோம்.
ம்.
குரோட்டன்ஸ் வகையை சார்ந்தது. அதுக்கு சூரிய ஒளி கூட தேவையில்லை, வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சிருப்பாங்க.
சரிங்க ஐயா. ம்.
அதுவும் நல்ல ஆக்சிஜனை கொடுக்கும்.
ரயில் கற்றாழை.
இரவுல கூட சுவாச்சாம்.
ஆ.
ரயில் கத்தாழைன்னு சொல்லக்கூடிய அந்த கற்றாழை செடியானது வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் வந்த கிராஸ். அது குரோட்டன்ஸ் வகையை சார்ந்தது. அதுவும் நமக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்கும். அதனாலதான் வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சான். மணி பிளான்ட்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஏன் சூரிய ஒளி இல்லாமலே அதெல்லாம் வளர்ந்துக்கிறது?
எப்படிங்க ஐயா?
மணி பிளான்ட் அதை வச்சோம்னா பணம் வருங்கிறதுக்காக வளர்க்குறாங்க. அது பணம் வருதோ இல்லையா, அதெல்லாம் இன்றைய நாட்டு நடப்புல தேடுதலுங்க. அதுவும் நல்லதை உருவாக்கி கொடுக்கும்.
Money plant.
ஆமா, மணி பிளான்ட்ல அந்த இலைகள் எதெல்லாம் அகலமா இருக்கோ அதெல்லாம் சூப்பரா நமக்கு மாசை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடியதாகட்டும், வீட்டுக்கு வெளியில இருக்கிறதாகட்டும், அல்லது ரோட்ல இருக்கிறதாகட்டும், இதெல்லாம் அகலமான இலைகள் எல்லாமே அரச மரம், ஆலமரம், பூவரச மரம்,
ம்.
இது எல்லாமே நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தியில சுத்திகரிப்பு அது ஆட்டோமேட்டிக்கா.
ஐயா, வேம்பு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதோட இலைகள் வந்து சின்னதாக தான் இருக்கு.
ஆமா, வேம்பு மருத்துவ ரீதியான ஒரு குணம் இருக்குங்க அதுல.
சரி.
மஞ்சள் செடி வகையில மஞ்சளுக்கு இருக்கிற மாதிரி விஷக்கிருமிகளை பரவ விடாத ஒரு சக்தி வந்து வேம்புக்கு இருக்கு.
ம்.
வேம்பு நல்லா நம்ம கவனிச்சோம்னா
வேம்பு கிருமி நாசினின்னு கூட சொல்லுவோம்.
ம்.
இலையுதிர் காலத்துல மற்ற மரங்கள் பூரா இலையை உதிர்த்துட்டு இருக்கும்.
ம்.
வேம்பு, ஆல், அரசு, புங்கை, பூவரசு இவங்கெல்லாம் தளைஞ்சிட்டு இருப்பாங்க.
வேம்பு வந்து ஆப்போசிட்ல இருக்கும்.
ஆமா,
காரணம்
அந்த காலங்கள்ல வைரஸை பரப்ப விடக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கு உண்டான சக்திகள் இருக்கு.
கிருமி நாசினி.
கிருமி நாசினி, இதுதான் பிரபஞ்ச சக்தி.
இதுதான் பிரபஞ்ச சக்தி.
நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், அதை நீங்க உடைச்சி வெட்டாம இருந்தீங்கனாலே போதும்.
அதான் இப்போ நம்ம இந்த காப்பு கட்டும் போதெல்லாம் கூட வீட்டு முன்னாடி வச்சு அதை கட்டுறதுக்கான காரணமும் கிருமி நாசினி.
ஆமா, நம்ம சேத்தாண்டி வேஷம் போடுவோம் பாருங்க. ஏன் வெயில் காலத்துல திருவிழாக்கள் கொண்டாடணும்?
ம்.
வெயில் காலத்துல திருவிழாவை கொண்டாடும் போது அங்கங்க பந்தல் போட்டுக்குவாங்க.
ம்.
ஏன்னா பெரிய அளவுல வீடுகள் அந்த காலத்துல இல்லை, அதனால அவங்க அங்க கூடி இருப்பாங்க.
ம்.
அந்த வெயில் தடுப்புகள் செஞ்சு அங்கங்க கூடி இருப்பாங்க.
அறிவியல் உண்மை.
கிராமங்கள்ல ஒவ்வொரு தெருமுனையிலையும் காப்பு கட்டுவாங்க. அது இந்த இலையால தான் கட்டுவாங்க.
இந்த மாவிலை தோரணம்
ஆ.
ஏன்னா வைரஸ் வெயில் காலத்துலதான் வைரஸ் கூடுதலா வரும், வெப்ப காலங்கள். அந்த அம்மை மாதிரியான வைரஸ் நோய்களை தடுக்கிறதுக்கு இந்த வேப்ப இலையினுடைய கசப்பானது அந்த வைரஸை அழிச்சிடும்,
காற்றிலேயே பரவி.
ஒரு ஊர் எல்லையிலயும் கட்டுவாங்க, ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும்
காற்றிலேயே பரவி அழிச்சிடும். அது வீட்டு முன்னாடி நம்ம கட்டிக்கிறோம், கிராமம் சேர்ந்து செய்யறது தெருமுனைகள்ல தெருவுக்கு நடுவுல இதெல்லாம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
தெருமுனை கோயில்ல எல்லாமே.
அது பெரிய அறிவியல்.
ம். ஆனா இது வந்து
அம்மை நோய் வந்தவங்களுக்கு நீங்க மருத்துவமே பார்க்க கூடாது அப்படின்னு ஏன் சொன்னாங்க? வெப்ப நோய்கள், இதுக்கு நீங்க என்ன மருத்துவம் பார்த்தாலும் அந்த வைரஸ் அழியாது. நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் வைரஸை உள்ள வச்சுக்கிட்டு நோயை குணப்படுத்தின மாதிரியான வேலைகளை தான் செய்யும். அதுக்குரிய நேரத்தை நாமளா அவங்கள தனிமைப்படுத்தணும். அது அந்த நாள் வரைக்கும் அது இருந்துதான் போகும். வைரஸை மேலும் பரப்ப விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்கள தனிமைப்படுத்தி இந்த வேப்பிலையை தலைமாட்டில் வச்சு இந்த கசப்பு சுவைக்காக அவங்கள தண்ணி ஊற்றும் போது வேப்பிலையை பறிச்சு போட்டு வெது வெதுப்பான நீர்ல அவங்கள குளிக்க வச்சோம். கிராமங்கள்ல பொங்கல் வைக்கும் போது மஞ்சள் நீர் ஆடுவாங்க. இந்த மஞ்சளும் நீரும் மஞ்சளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமா இருக்கு, தோல் நோய்களை வரவிடாம தடுக்கும். வெயில் காலங்கள்ல தோல் வெடிப்புகள் வரும். அப்ப அந்த வெடிப்புகள் வராம இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் நீராட்ட இப்படி கொண்டு வந்தாங்க.
திருவிழா முடிஞ்ச பிறகு மறுநாள் வந்து மஞ்சள் நீராட்டு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு.
ஆமா, மஞ்சள் நீராடுவாங்க. அப்ப அதுல நமக்கு ஒரு ஒற்றுமை உணர்வையும் கொடுத்துச்சு. அது முறமக்காரவங்களுக்கு தான் செய்யணுமாங்க. மாமன் மச்சின மேல ஊத்துடி அப்படின்னு ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. அப்ப என்னாச்சு, உறவுகள் மேம்பட்டுச்சு, அதுல நோய்கள் வராமலும் தடுத்துச்சு, சொந்தத்தையும் வளர்த்துச்சு, வலுப்படுத்துச்சு.
வளர்த்துச்சு, வலுப்படுத்துச்சு.
அதுதான் உண்மை.
எங்க ஊர்ல எல்லாம் கோயில் திருவிழா போட்டா தெருவுல கூட அலங்கரிப்பாங்க.
அதே மாதிரி சேத்தாண்டி வேஷம் போடுவாங்க. அதுவும் குறிப்பா பாருங்க, இந்த வைகாசி சித்திரை வைகாசி ஆணி வரைக்கும் அம்மன் கோவில்களை தான் மெயினா கும்பிடுவாங்க. ஏன்னா அம்மனுக்கு விருப்பமானது அந்த கொடை அப்படிங்கிறது. ஏன்னா அது பேரே சக்தி வாய்ந்தது. ஜீவசக்திகளை கொடுக்கறது எல்லாமே வேப்பிலையில தான் இருக்கு. அதனாலதான் அறுசுவையிலுடைய ராஜா அப்படின்னா கசப்ப.
வேம்பு, கசப்பு,
அந்த ராஜாவை விட்டுட்டு நம்ம டம்மி பீஸான சுகரை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இனிப்பு.
இனிப்பை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இனிப்பு எப்படி இருக்கணும், ஜாங்கிரி. நம்ம வெள்ளமா இருந்திருந்தா கூட பரவாயில்ல,
அதெல்லாம்
அதையும் சுத்தப்படுத்தி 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 வெள்ளையா கொண்டு வாடான்ட்டான்.
அதுதான் அசுத்தம்.
ஆமா, எது வினைய விலை கொடுத்து வாங்குறோம்னு சொல்றோம் இல்லையா, அது இப்படித்தான். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலிருந்தே சர்க்கரை போட்டு பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல பால் நம்ம உணவே இல்லை.
ஆமா, இயற்கையான பால் கிடையாது
எங்க ஒரு கண்ணுக்குட்டி பிறந்துச்சு, அதுக்கிட்ட பால் பற்றாக்குறையாச்சு, அதை ஆட்டுக்கிட்ட போய் குடிச்சிச்சா, இல்லது இன்னொரு தாய்கிட்ட போய் எனக்கு பால் குடிச்சா? ஏன் மனிதன் மட்டும் தன்னுடைய தேவைகளுக்காக காட்டுல இருந்ததை கொண்டு வந்து கட்டி அதுக்கு ஒரு வளர்ப்பை கொண்டு வந்து இதுல A2 இருக்கு, AB இருக்கு, என்னென்னமோ விஷயத்தெல்லாம் சொல்லி அதை அடிப்படை உணவாவே மாத்தி.
ஐயா. அது கூட டைரக்டா சரி, பால் பசும்பாலை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை அதுக்குள்ளார உள்ள எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டு சக்கையை தானே இப்போ தர்றாங்க.
இப்ப வர்றதுல பாலே கிடையாது.
ஆவிங்கிற போர்வையில ஒயிட் கலர்ல இருக்கிற ஒரு தண்ணி.
சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் அதை எடுத்து செக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சானிட்டரி, அது மேலெல்லாம் ஒவ்வொரு பாக்கெட் மேலேயும் பெனால்ட்டி போட வேண்டியது.
ம்.
அதுக்கு நம்ம போக வேண்டாம். பால் நமக்கு ஏற்ற உணவு இல்லை.
ஓ, அப்ப ஏங்க ஐயா இது நம்ம முன்னோர்கள் எல்லாமே, முன்னோர்கள் மீன் அந்த முனிவர்கள் எல்லாமே வந்துட்டு
முனிவர்கள் நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்க சொன்னீங்க முன்னோர்கள் காலத்துல நம்ம கொண்டு வந்திருக்கலாம்.
முன்னோர்கள். அதான் கேட்குறேன்.
முன்னோர்கள் காலத்திலிருந்து இந்த பழக்கங்களை இப்படி கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க, நம்ம தேவைகளுக்காக வச்சுக்கிட்டாங்க. ஆடும் மான் மாதிரி ஒரு இனம்தான், காட்டுல வச்சுட்டு இருந்தது தான். நம்முடைய இறைச்சிக்காக நாம கொண்டு வந்து வளர்த்து அதை வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சோம்.
ஆடு மாடு சொல்றீங்களா?
ஆடு மாடு பால் தேவைக்காக கொண்டு வந்து வச்சோம். நாய் அதுவும் ஓநாய் வகையை சார்ந்தது தான்.
அதை நம்ம வீட்டுக்கு ஒரு காவலுக்காக வளர்த்தோம். கோழி எல்லாமே மனிதன் தன்னுடைய தேவைக்காக பரிணாம வளர்ச்சியில வர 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 டவுனுக்குள்ள அவன் வர வர கிராமமா இருந்து டவுனுக்கு வரும்போது அதை நம்ம கூட கொண்டு வந்தான்.
பரிணாம வளர்ச்சி.
ஆமா, தனக்கு தேவைங்கிறதுக்காக கொண்டு வந்தான். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. எந்த புலியாவது எனக்கு பசிச்சிச்சு புல்லு கிடைச்சிட்டு மான் வேண்டான்னு சொல்லுச்சா? பேசாம கூட பட்னியில கிடக்குமே ஒழிய புல்ல திங்காது. பசு அதே மாதிரி. எந்த பசுவாவது மாமிசத்தை தின்னு இருக்கா? புல்லை தவிர, பசுந்தால் அல்லது காய்ந்த தீவனங்களை தவிர வேற ஏதாவது தின்னு இருக்கா?
ஐயா, இன்றைய பசுக்கள் வந்துட்டு காகிதம், நெகிழி,
இன்றைய பசுவை விட்டுருவோம். உண்மை என்னன்னா, புலி பசிச்சாலும் புல்லை திங்காது, பசு பசிச்சாலும் மாமிசம் உண்ணாது. ஆனா மனிதன் மட்டும்தான் ரெண்டையும் உண்றான். ரெண்டும் கட்டான்னு சொல்லுவான் இல்லையா?
இதுதான் பரிணாம வளர்ச்சிங்களா ஐயா?
அது ஆமா, இதுதான் வளர்ச்சின்றது.
அப்ப இதுல பிரபஞ்சம் எங்க ஐயா இருக்கு?
பிரபஞ்சத்தை கெடுத்ததுனாலதானே இதெல்லாம் செய்யறோம்.
அதனாலதானே அங்கங்க இயற்கை சீற்றம், பேரழிவு.
ஏங்க நல்லா பாருங்க, கொடூரமா மாமிசம் உண்டு வேட்டையாடுறதவே தொழிலா வச்சுட்டு இருந்தவன் எந்த மனைவியவாது சித்திரவதை பண்ணா, அவன் இப்படி பண்ணா, பாலியல் பலாத்காரம் பண்ணான்னு எங்கேயாவது நம்ம கேட்டிருக்கோமா?
இல்ல
அந்த புராண கதையிலேயாவது கேட்டிருக்கோமா?
இல்ல இல்ல.
ராவணன் சீதைய கொண்டு போனது கூட கைப்படாம கொண்டு போனான். அவளுடைய சம்மதம் இல்லாம தொடக்கூடாதுன்னு தான் வச்சிருந்தான். ராவணன் யாரு?
ஒரு அரக்கன்.
ராட்சச வகையை சார்ந்தவன்.
ஆனா அவனே வந்துட்டு அந்த
ஆனா இந்த இடத்துல நல்லா யோசிங்க, இப்போ ஒரு பெரிய சர்ச்சையே வந்துச்சுங்க.
ம்
அதுக்குள்ள நம்ம அதிகமா போக வேண்டாம், மேலாக மட்டும் பேசுவோம்.
ம்
ராமன் சீதையை தேடி ஆஞ்சநேயருடைய தயவுல கொண்டு வந்துட்டாங்க. ஊரே பேசுது, அவ பத்தினியா, இத்தனை நாள் ஓடி போனாலே, ஐ மீன் ஓடி போனான்னா என்ன, ராவணனால் சிறை பிடிக்கப்பட்டவள், கெட்டு போய் தானே வந்திருப்பா.
ஆ சிரிக்கப்பட்டு
அவளை முதல்ல அக்னியில இறங்க சொல்லுங்க, அப்பதான் நாங்கெல்லாம் ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லும் போது புருஷனாகிய ராமனாவது சொல்லிருக்கலாம்ல, என் மனைவி மேல எனக்கு நம்பிக்கை உண்டு, அவள் பூமாதேவியினுடைய புதல்வி, அவ பிறக்கல, பூமியை பிளந்து வந்தவ, அந்த பரிசையெல்லாம் வேண்டாம், அப்படி இருந்துச்சுன்னா நான் என் மனைவியை கூப்பிட்டுட்டு வனத்துக்கே போய்க்கிறேன்னு கூட சொல்லிருக்கலாம்ல.
வேண்டாம், என் மனைவி வந்து பத்தினி தான், நம்பிக்கை உண்டு சொல்லியிருக்கலாம்.
அவரும் சேர்ந்து உடன்பட்டார் இல்லையா?
ஆமா.
அப்ப அங்க தீ குளிக்கும் போது
ம்
தான் பத்தினிங்கிறதுக்கு தீ குளிக்கல, ராவணன் உத்தமன்,
ம் வா வாரே வா
என்னைய கொண்டு போன சிறை பிடிச்சிட்டு போன ராவணன் உத்தமன், என்னை தொடலைங்கிறதுக்கு தான் சாட்சியா தீ குளிச்சான்.
உத்தமன். என்ன ஒரு உண்மைங்க ஐயா அது.
அரக்க வம்சத்தை சேர்ந்தவன்.
அரக்கனா இருந்தாலும் சம்மதம் இல்லாம தொடல.
அங்கேயும் தன்னோட
அதனால அவன் உத்தமன்.
ஆமா, உத்தமன், நல்ல சிவபக்தன். பெண்ணை தொட்டான் கெட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? பெண்ணை தொட்டாலும் கெட்டான், பொண்ணை தொட்டாலும் கெட்டான்.
கண்டிப்பா.
இப்படி நிறைய அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்க, பேசிட்டே இருந்தோம்னா இந்த பிரபஞ்சம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் எந்த புக்கையும் படிக்கல சாமி. நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது கூட கடைசி பெஞ்சில் தான் இருப்பேன்.
நாங்க இப்படி கேட்கும்போதே தெரியாது.
மாப்பிள்ளை பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, மாப்பிள்ளை பெஞ்சுக்காரங்க ஊரை சொல்லியே சொல்லுவாங்க, வடது வெட்டி அவங்களாம் இப்படித்தாண்டா இருப்பாங்க சண்டியரா அப்படின்வாங்க.
இப்ப பிரபஞ்சம் வந்து கேட்கும் போது
சண்டித்தனம் பண்ண மாட்டோம், படிப்பு ஏறாது.
இதுவா வருது இயற்கை.
ஆமா, எங்க அப்பா என்னை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சாரு. நான் என்ஜினியரிங்குள்ள போயிட்டேன். ஆனா எங்க அப்பா நினைச்ச அந்த நினைப்பு எப்ப நிறைவேற்று? நான் விபத்துக்குள்ளாகி மறுவாழ்வு பயிற்சி ஆரம்பிக்கும் போது எங்க அப்பா எண்ணங்கள் நிறைவேறிச்சு. நான் மருத்துவன் அல்ல, படிக்கல, நான் பிசியோதெரபிக்கும் படிக்கல. ஆனா என்னுடைய உடல் பாதிப்பானது என்னை அப்படியே எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிச்சு இந்த மருத்துவ உலகம். ஒரு பக்கம் மருந்தில்லா சிகிச்சை, ஒரு பக்கம் கவுன்சிலிங், என்ன கலந்து ஆலோசிக்கிறது. இந்த படிப்புக்கு எவ்வளவு புக்கை நம்ம புரட்டணும். நீங்க ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்தீங்கனாலே இந்த பிரபஞ்சம் ஒரு ஒரு நூலாம்படை மாதிரி, எட்டுக்கால் பூச்சி ஒரு நூலாங்கொடையில தொங்கும் பாருங்க, அந்த மாதிரி உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க அதை நேசிக்கணும்.
உண்மையா
நான் 15 ஆண்டுகள் இந்த இடத்த நேசிச்சு இந்த தேவைகளை செஞ்சிட்டு இருக்கிறனால, சேவையா செஞ்சிட்டு இருக்கிறனால இந்த பிரபஞ்சம் எந்த இடத்துல எனக்கு தடையே படுது. என்ன கொஞ்சம் விருத்தி ஆகிறதுக்கு நாள் தேவைப்படுது. நான் அவசரப்படுறேன், வேகமா பண்ணணும் வேகமா பண்ணணும். என்னை மாதிரி எவ்வளவு பேர் கிடக்குறாங்க, அவங்களெல்லாம் கொண்டு வந்து சோறு தண்ணியை ஊற்றணும், சந்தோஷமா வச்சிருக்கணும். நான் அவசரப்படுறேன். ஆனா கடவுள் அதுக்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்கான். பிரபஞ்சம் அதுக்குன்னு ஒரு நேரத்தை குறிச்சு வச்சிருக்கோம்.
குறித்த காலத்துல
அந்த நாள் வரும்போதுதான் அது நிறைவேறும்.
தானா வரும்.
நன்றி ஐயா, நன்றி.